இந்த அஷாரி என்று ஒரு கோத்திரம், ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் ஒரு முக்கியமான இடத்தை பெறக்கூடியவர்கள் அபூ மூசா அஷாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த கோத்திரத்தாரை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த கோத்திரத்தாருடைய செயல்பாடு ஒரு ஆச்சரியமானது தான். அவங்க என்ன செய்வாங்களா, அந்த குடும்பத்தில் இப்போ ஒரு அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு முப்பது வீடு இருக்கு, நம்ம உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு முப்பது வீடு இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். அது ஒரு ரெண்டு மூணு பேர் உணவு இல்லாமல் இருக்கிறாங்க, கஷ்டத்தோட இருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு உணவு இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரு அறிவிப்பு கொடுத்துருவாங்க, யார் யாரிடம் உணவுகள் இருக்கிறதோ அதை எல்லாத்தையும் கொண்டு வாங்கன்னு ஒரே இடத்துக்கு பொது இடத்துக்கு கொண்டு வர சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு இடத்துக்கு கொண்டு வாங்க அப்படின்னு கொண்டு வந்து ஒரு துணியை விரிச்சு அந்த அதில் என்ன செய்ய கொட்டுக்காண்டுருவாங்க உணவுகளை. அவர்களுடைய உணவு பேரித்தம்பழமாக இருந்தது, ரொட்டியாக இருந்தது, இதை மாதிரி தானே உணவுகள் இருந்தது. அதனால ஒரு துணியை விரித்து அந்த துணியில என்ன செய்வாங்க, எல்லாத்துக்கும் எல்லா உணவையும் நீங்கள் எல்லாரும் கொண்டு வரக்கூடிய உணவை அதில் கொட்டுங்க அப்படின்றாங்க. அதுக்கு பிறகு எல்லாரும் கொட்டினதுக்கு பிறகு ஒக்கத்து சமூ பைனஹும் ஃபீ இனாயின் வாஹித், ஒரு பாத்திரத்தில் கொண்டு வந்து அதை என்ன செய்வாங்க, பங்கு வைப்பாங்க. இது உங்களுக்கு, இது எங்களுக்கு, இதை பிடிங்க, எல்லாத்துக்கும் சமமா பங்கு வச்சிருவாங்க. அந்த குடும்பத்தார்கள் இப்படிப்பட்ட பண்பாளர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லிட்டு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஃபஹும் மின்னி வான மின்ஹும், அவர்கள் என்னை சார்ந்தவர்கள், நான் அவனை சார்ந்த அவர்களை சார்ந்தவன். எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. நான் அந்த அஷாரியினை சார்ந்தவர் என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சகோதரத்துவத்தை அவ்வளவு வேகமாக வளர்த்தார்கள், குடும்ப உறவை வலிமைப்படுத்தினார்கள்.